பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் கற்பித்தல் கற்றல் செயற்பாடு ஓர் இபாதத்தாகும், அதாவது வணக்கமாகும். இபாதத் என்ற வகையில் இச்செயற்பாடு புனிதம் வாய்ந்தது, நன்மை பயக்கக்கூடியது என்பது ஈண்டு குறிப்பிடத்தக்கதாகும். கற்பித்தல் கற்றல் செயற்பாட்டை ஊக்குவித்து புனித அல் குர்ஆனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவும் பல இடங்களில் பேசுகின்றன. எடுத்துக்காட்டாக இரண்டிலும் இரண்டை தருகின்றேன். ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் கல்லாதவர்களாயிருப்பின் கற்றோரிடம் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். அல் குர்ஆன் பதினாறு நாற்பத்து மூன்று. தஅல்லமுல் இல்ம வஅல்லிமூஹுன் நாஸ். அறிவை கற்று அதனை மக்களுக்கு கற்றுக் கொடுங்கள். நூல் ஷர்ஹுஸ் சுன்னா. குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். கற்றோரும் கல்லாதோரும் சமமாகுவார்களா என்று நபியே நீங்கள் அவர்களிடம் வினாவுங்கள். அல் குர்ஆன் முப்பத்து ஒன்பது ஒன்பது. இதா மாத்தல் இன்சானு இன்கதா அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாசா இல்லா மின் சதகத்தின் ஜாரியா அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹ் அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹ். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனது சகல பணிகளும் முற்று பெற்று விடுகின்றன, மூன்றை தவிர. அவையாவன: நிலையான தர்மம், பயனுள்ள கல்வி, அவனுக்காக பிரார்த்திக்கும் நல்லொழுக்கமுள்ள குழந்தை ஆகிய மூன்றுமாகும். நூல் ஸஹீஹு முஸ்லிம். இங்கு பிரஸ்தாபிக்கப்பட்டவற்றுள் முன்னைய இரண்டும் கற்பித்தல் கற்றலை ஊக்குவிக்க, பிந்திய இரண்டும் ஒப்பீட்டு ரீதியில் கற்றல் கற்பித்தலின் சிறப்பை சிலாகித்து கூறுகின்றன. கல்வி என்னும் போது உலகக் கல்வி, மறுமை கல்வி அல்லது துன்யா கல்வி, ஆஹிரா கல்வி என்று அதனை கூறுபடுவதோ அல்லது வேறுபடுத்துவதோ முறையன்று. அரபு மதரசாக்களில் கற்பிக்கப்படுவது ஆத்மீக கல்வி என்றும், பாடசாலையில் கற்பிக்கப்படுவது இலௌகீக கல்வி என்றும் பாகுபடுத்த முடியாது.
தொழுகையின் ஷர்த்துக்களில் கிபிலாவை முன்னோக்குவதும் ஒன்றாகும். கிபிலாவை கண்டறியும் கொம்பஸ் திசை காட்டியை உற்பத்தி செய்ய தொழில்நுட்ப கல்வி அவசியமாகின்றது. இத்தொழில்நுட்ப கல்வி எங்கே கற்பிக்கப்படுகின்றது? இவ்வாறே உடை நஜீஸை விட்டும் சுத்தமாக இருத்தல் தொழுகையின் மற்றொரு ஷர்த்தாகும். ஆடையில் இருக்கும் நஜீஸை நீக்கும் சவர்க்காரத்தை உற்பத்தி செய்யும் கல்வி இலங்கையில் எந்த அரபு மதரசாவில் போதிக்கப்படுகின்றது? வைத்தியர்களை உருவாக்குவது பர்து கிஃபாயாவாகும். ஆயின் எமது நாட்டில் வைத்தியர்கள் எங்கே உருவாக்கப்படுகின்றார்கள்? இவ்வாறு நாம் கேட்பதனால் மதரசாக்களின் சேவையை நாம் மட்டம் தட்டுவதாகவோ அல்லது குறைத்து மதிப்பிடுவதாகவோ தீர்மானித்து விடாதீர்கள். அரபு மதரசாக்கள் இந்நாட்டில் காத்திரமான பணியை செய்கின்றன. நாம் சொல்ல வருவது என்னவென்றால், மதரசா கல்வியைப் போன்றே பாடசாலை கல்வியும் கட்டாயமானதாகும் என்பதையே. ஆயின் பாடசாலை கல்வியை உலகக் கல்வி என்று கூறி புறந்தள்ளுவது தவறாகும். இதன் வழி முஸ்லிம் பாடசாலைகளை இஸ்லாத்தின் தடத்துள் கொண்டு வர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டுமே தவிர, பாடசாலை கல்வியை அலட்சியம் செய்யும் போது முஸ்லிம் சமூகம் ஓர் அறியாமை சமூகமாக மாறவே வழிபிறக்கும். கற்பித்தல் கற்றல் என்னும் இபாதத் தூய்மையாக நிறைவேற்றப்படல் வேண்டும். முஸ்லிம் பாடசாலைகளில் இத்தூய்மை எவ்வளவு தூரம் அமுல்படுத்தப்படுகின்றது என்பதை ஓரிரு உதாரணங்கள் மூலம் விளக்குவது பொருத்தம் என நான் கருதுகின்றேன். அஜ்னபியான அந்நிய ஆடவர் பெண்டிர் இரண்டர கலந்து பழகுவதில் இஸ்லாம் இறுக்கமான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. குறிப்பாக கட்டிளமை பருவ மாணவ மாணவியர் கட்டுப்பாடற்ற முறையில் பழகும்போது பல்வேறு ஒழுக்க பிரச்சினைகள் ஏற்படவும் விபரீதங்கள் நடைபெறவும் வாய்ப்புண்டு. இது இவ்வாறு இருக்க, நாட்டிலுள்ள விரல் விட்டெண்ணக்கூடிய ஓரிரு பாடசாலைகளை தவிர ஏனைய முஸ்லிம் பாடசாலைகள் ஆண் பெண் கலவன் பாடசாலைகளாகவே அமைந்துள்ளன. இவ்வடிப்படையில் எமது பாடசாலை கல்வி கலப்பு கல்வியாகவே அமைந்து காணப்படுகின்றது. இது பற்றி முஸ்லிம் பாடசாலை சமூகம் சிந்திக்கின்றதா?
ஒரே பாடசாலையில் இரு பாலாரையும் வெவ்வேறாக்கி தனித்தனி சமாந்தர வகுப்புகளை உருவாக்கியிருக்கும் பாடசாலைகள் நாட்டில் எத்தனை இருக்கின்றன? ஒரு சில பாடசாலைகளே சமாந்தர வகுப்புகளை பால் ரீதியாக வேறுபடுத்தி அமைத்துள்ளன. எம்மிடமிருக்கும் வளங்களையும் வசதிகளையும் பயன்படுத்தி ஒரே பாடசாலையில் ஏன் நாம் எமது மாணவ மாணவியரை வேறாக்கம் செய்யக்கூடாது? அநேகமான பாடசாலைகளில் இவ்வாறு வேறாக்கம் செய்வதில் எவ்வித சிரமமும் இருப்பதாக எமக்கு தென்படவில்லை. அலட்சியமும் பொடுபோக்கும் தவிர வேறெந்த காரணியையும் இதற்கு முன்வைக்க முடியாதென துணிந்து கூறலாம். மறுபுறத்தில் ஒரே ஊரில் ஒரு பால் பாடசாலைகளாக ஆரம்பித்து வளர்ச்சி கண்ட சில பாடசாலைகள் தமக்குள் ஏற்பட்ட பொறாமை காரணமாக கலவன் பாடசாலைகளாக மாற்றப்பட்டு தனித்துவத்தை இழந்த சம்பவங்களை முஸ்லிம் சமூகம் யாரிடம் சொல்லி அழுவது? முஸ்லிம் பாடசாலைகளில் நடைபெறும் இல்ல விளையாட்டுப் போட்டிகள், கலை கலாசார விழாக்கள் போன்ற விசேட நிகழ்ச்சிகளை சற்று சீர்தூக்கி பாருங்கள். சாதாரண காலங்களில் வேறுபடுத்தப்பட்டிருக்கும் மாணவ மாணவியர் கூட இவ்விழாக்காலங்களில் கட்டுப்பாடு தளர்த்தப்பட்டு திறந்து விடப்படுகின்றனர். ஒரு சாராரை மறுசாரார் நன்கு தொட்டும் தட்டி பேசும் அளவுக்கு நிலைமை சென்று விடுகின்றது. இவற்றின் விளைவுகளை விளங்காத கட்டிளமை பருவத்தினர் தமது பருவக் கோளாறின் காரணமாக இயல்பூக்கங்களினால் உந்தப்பட்டு தவறிழைக்க தலைப்பட்டு விடுகின்றனர். பின்னர் விசாரணை, விளக்கம், சாட்சியம், ஒழுக்காற்று நடவடிக்கை என்றவாறு பிரச்சினை தொடர்கதையாகின்றது. இத்தகைய நிலைக்கு மாணாக்கரை ஆளாக்கியோர் யார் என்பதை நாம் சற்று சிந்தித்தல் வேண்டும். ஐவேளை தொழுகை இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளுள் ஒன்று என்பதை அறியாத முஸ்லிம்கள் இல்லை எனலாம். பாடசாலை வேளையிலேயே லுஹர் தொழுகைக்கான நேரம் அமைந்துள்ளது. எத்தனை முஸ்லிம் பாடசாலைகள் இப்பிரதான கடமையை அதற்குரிய நேரத்தில் கூட்டாக, அதாவது ஜமாஅத்தாக நிறைவேற்றுவதற்காக தமது கால அட்டவணையில் நேரம் ஒதுக்கியுள்ளது? எல்லா மாணவரும் தொழுவதில்லை. தொழுகின்ற மாணவரும் கூட அதனை முறையாக நிறைவேற்றுவதில்லை. வுது செய்யும் போது தண்ணீரை ஒருவருக்கொருவர் அடித்து விளையாடுகின்றனர், வீண் விரயம் செய்கின்றனர், பாடசாலை நேரம் வீணடிக்கப்படுகின்றது போன்ற பல குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு இக்கடமை அலட்சியம் செய்யப்படுகின்றது.
ஆசிரியர் வகுப்பறைக்கு பாடத்துக்கு சமூகமளிக்காத போது சில மாணவர் லுஹர் தொழுகையை நிறைவேற்றுவதை அவதானிக்க முடிகின்றது. இவ்வாறே சில ஆசிரியர் தமது ஓய்வு நேரங்களில் தனித்தனியே தொழுகையை நிறைவேற்றுகின்றனர். தொழுகையில் அக்கறை உள்ள சிலர் இவ்வாறு நிறைவேற்றினாலும் கூட மாணவர், ஆசிரியர் இருசாராரும் இக்கடமையை கூட்டாக நிறைவேற்ற நெறிப்படுத்தப்படுவதில்லை. முஸ்லீம் பாடசாலை என்ற வகையில் இச்சமயக் கடமையை எமது நேர அட்டவணையில் உள்வாங்கி கூட்டாக ஜமாஅத்தாக நிறைவேற்ற மாணவரை வழிப்படுத்துவது எமது கடமையாகும். இவை சில உதாரணங்கள் மட்டுமே. இவை போன்ற மாணவ மாணவியர் தவறிழைக்க வாய்ப்பான பல சந்தர்ப்பங்களை முஸ்லீம் பாடசாலைகள் வழங்குவதை நாம் நிதர்சனமாக காண்கின்றோம். கற்பித்தல், கற்றல் என்னும் இபாதத்தின் போது இஸ்லாமிய வரையறை கடைப்பிடிக்கப்படாத வரை இபாதத்துக்குரிய நன்மையை பெற முடியாது என்பது திண்ணம்.